السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில தகவலை, ஒரு மனிதன் அல்லாஹனுடைய அளப்பெரும் அருட்கொடைகளை பெற்று அதில் உலோபித்தனம் கஞ்சத்தனம் செய்யக்கூடிய மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அல்லதீன யப்ஹலூன வயஅமுரூன அன்னாஸ பில் புக்லி வயக்துமூன மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. அதாவது அவர்கள் கஞ்சத்தனம் செய்வதுடன் பிற மனிதர்களையும் கஞ்சத்தனம் செய்யும்படி தூண்டி, வயக்துமூன மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் தன் அருட்கொடைகளிலிருந்து அவர்களுக்கு கொடுத்ததை மறைத்து கொள்கிறார்கள். வஅத்தத்னா லில் காஃபிரீன அஸாபும் முஹீனா, அத்தகைய நன்றி கெட்டவர்களுக்கு இழிவான தண்டனையை நாம் சித்தப்படுத்தி வைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது இதை கொண்ட நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் தாமும் தாராளமாக செலவிட்டு தம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் தாராளமான முறையில் செலவிடக்கூடிய, அல்லாஹ் என்னென்ன வழியிலெல்லாம் நன்மைகள் செய்யும்படி குறிப்பிட்டு காட்டுகின்றானோ அவ்வழியில் தம்முடைய அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை தாராளமான முறையில் கஞ்சத்தனமின்றி செலவிடக்கூடிய மனிதன் சிறந்த நற்பாக்கியத்தை பெறுவான். அவ்வாறு கஞ்சத்தனம் செய்யக்கூடிய மனிதன் நன்றி கெட்டவர்களாக இழிவான தண்டனையை அடைவார்கள் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு மற்றொரு வசனத்தில் அந்த தண்டனையை குறித்து இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான் அல்லாஹு தஆலா. வலா யஹஸபன்னல்லதீன யப்ஹலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி ஹுவ கைரல் லஹும். அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்திருக்கும் பொருட்களில் யார் உலோபித்தனம் கஞ்சத்தனம் செய்கின்றார்களோ ஹுவ கைரல் லஹும், அது தமக்கு நல்லது என்று அவர்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். நாம கஞ்சத்தனம் செய்து உலோபித்தனம் செய்து சேகரிக்கக்கூடிய அந்த பொருட்கள் நமக்கு ஹைரு நலவு என்பதாக நிச்சயமாக அவர் எண்ண வேண்டாம். பல்ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு தீங்குதான் விளைவிக்கும் என்பதாக இல்லாமல் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டி, சயுத்தவ்வகூன மா பஹிலு பிஹி யௌமல் கியாமா, அவர்கள் உலோபித்தனம் கஞ்சத்தனத்தால் சேர்த்து வைத்த பொருள்கள் எல்லாம் நாளை மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக போடப்படும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான். இங்கே எதை எதை கஞ்சத்தனம் செய்து வைத்தானோ நாளை மறுமையில அதனுடைய அந்த பொருட்கள் அனைத்தும் என்ன செய்யப்படும், அவனுடைய கழுத்தில் மாட்டப்பட்ட நிலைமையில என்ன செய்வார், அந்த மனிதர் இழிவுபடுத்தப்பட்ட நிலைமையில் வருவார் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டி, வலில்லாஹி மீராசு சமாவாத்தி வல் அர்து, வானங்கள் பூமி ஆகியவற்றில் இருக்கும் அனைத்திற்கும் அனந்தர பாத்தியதை அல்லாஹுக்கே உரியதாகும். அதாவது வானம் பூமியில இருக்கக்கூடிய அனைத்திற்கும் வாரிசுதாரர், அதாவது உரிமையாளன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் கிடையாது. அல்லாஹ் தான் அதற்கு உரித்தானவன் அப்படிங்கிறத குறிப்பிட்டு காட்டி, வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் அறியக்கூடியவனாக நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களை. ஆக ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த கஞ்சத்தனத்தால் அவனுக்கு என்னென்ன வகையான தண்டனை கொடுக்கப்படுகின்றது என்பதை எல்லாமல் அல்லாஹ் திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டது மட்டுமல்லாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனையும் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. எப்படி துவா செஞ்சாங்கன்னா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு துவா செய்வாங்களாம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்லி, யா அல்லாஹ் நான் உன்னிடம் கஞ்சத்தனத்திலிருந்தும், வல் கஸ்லி சோம்பலிலிருந்தும், வ அர்தலில் உம்ரி தள்ளாமையிலிருந்தும், வ அஸாபில் கப்ரி மண்ணறையின் கபரின் வேதனையிலிருந்தும், வ ஃபித்னத்தி தஜ்ஜாலி தஜ்ஜாலினுடைய குழப்பத்திலிருந்தும், வ ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி வாழ்வு மற்றும் மரண வேளையின் சோதனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வாங்களா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்தார்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதன் கஞ்சத்தனத்திலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதே போன்று அந்த மனிதன் சோம்பலிலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும், தள்ளாமையினுடைய அந்த முதுமையினுடைய அந்த குழப்பத்திலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும், மண்ணறை வேதனையிலிருந்தும் காப்பாற்றப்பட வேண்டும், தஜ்ஜாலினுடைய குழப்பத்திலிருந்தும் வாழ்வு மரணம் சார்ந்த சோதனையிலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த அனைத்திலும் அந்த மனிதன் பாதுகாப்பு பெற்றுவிட்டால் எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்று விடுவான் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிரார்த்தனை துவாக்கள் அமைந்திருக்கின்றது. அது சார்ந்த ஒரு வரலாற்று செய்தியை நம்ம பார்த்தோமேயானால், அபில் ஹையாஜில் அசதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுறாங்க, நான் காபத்துல்லாவை தவாஃபு வலம் வந்து கொண்டிருந்தேன். அப்படி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதர், யா அல்லாஹ் என்னுடைய மனதை கர்மித்தனத்திலிருந்து காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தனை செய்வதை நான் என்ன செஞ்ச பார்த்தேன். அதை விட அதிகமாக அவர் எதுவும் கூறவில்லை. இந்த ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப என்ன செய்யறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது கர்மித்தனத்திலிருந்து காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வேற அதிகப்படியான வேற வார்த்தைகளை எதுவுமே சொல்லலை. அதை பற்றி அவரிடத்துல நான் என்ன செஞ்சேன் கேட்டேன், ஏன் இப்படி ஒரே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, கருமித்தனத்திலிருந்து காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, வேற வார்த்தைகளை சொல்ல மாட்டேங்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர்களிடத்துல கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, என் மனதின் கருமித்தனத்திலிருந்து நான் காப்பாற்றப்பட்டு விட்டால், என் மனதின் கருமித்தனத்திலிருந்து நான் காப்பாற்றப்பட்டால் நான் திருடாமலும் விபச்சாரம் போன்ற தீமைகளை செய்யாமலும் இருப்பேன், வேறு எந்த தவறுகளையும் செய்யாமலும் இருப்பேன் என்பதாக சொன்னாங்க. பிறகு அவர்கள் யார் என உற்று பார்த்த பொழுதுதான் தெரிந்தது, அவர்கள் யாரும் அல்ல, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதாக அபில் ஹையாஜில் அசதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறக்கூடிய இந்த செய்தி நிதாஆத்திர் ரஹ்மானி லி அபி பக்ரில் ஜஸாஇரி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, கருமித்தனம் செய்வதின் மூலமாக பல பல தவறுகளின் பக்கம் ஈடுபடக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதனால தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த கருமித்தனத்திலிருந்து யா அல்லாஹ் என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்க முடிகின்றது. அன்பானவர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட கஞ்சத்தனங்களை விட்டும் பாதுகாத்து அதன் மூலமாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக அது நமக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகள்ல நம்முடைய குடும்பம், நம்முடைய மனைவி மக்கள், இன்னும் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யக்கூடிய சிறந்த பாக்கியசாலியாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அல்லாஹனுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கும் இப்படிப்பட்ட தண்டனைகளை விட்டும் பாதுகாக்கப்படுவதற்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.